நமது குடும்பத்தில் திருமணமாகி குழந்தை பிறந்தவுடன் நம் எண்ணமெல்லாம் இந்த குழந்தை நன்றாக படிக்க வைத்து உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என எல்லா பெற்றோர்களின் மனதில் வரும் விஷயம் கல்வி. எந்த பள்ளியில் சேர்க்கலாம், எதை படிக்க வைக்கலாம், எல்கேஜியில் ஆரம்பித்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரை நல்ல மார்க் பையனோ மகளோ எடுக்க வேண்டும் என்பதை தவிர வேறு சிந்தனைக்கு இடம் இருக்காது. ஏனென்றால் நல்ல மார்க் எடுத்தால்தான் நல்ல கல்லூரி, நல்ல பாடப்பிரிவு கிடைக்கும் என்பது இன்றைய சூழ்நிலை. இல்லையென்றால் நிறைய பணம் தேவைப்படும். சரி, எல்லாவற்றிற்கும் நல்ல நேரம் காலம் வரவேண்டும் என்பது முக்கியம். எவ்வளவுதான் படித்தாலும் உழைத்தாலும் அதிர்ஷ்டமும் நேரம் காலமும் ஒத்துழைக்க வேண்டும் என்பது பொதுவான கருத்து. அதற்காகத்தான் இறை வழிபாடு. படிக்கும் மாணவர்களின் மனமும் உடலும் இதற்கு ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்காக அவசியமாகிறது. கல்விக்கு ஞானம், கலை, பேச்சு திறமை, புத்தி கூர்மை, செயற்கரிய செய்கை இவை அனைத்திற்கும் அதிபதி திருமாலின் 18வது அவதாரமான ஸ்ரீ ஹயக்ரீவர். உள்ளன்போடு அவரை வழிபட்டு வருபவர்களுக்கு சிரமம் ஏதுமின்றி சகல சாஸ்திர ஞானமும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஹயக்ரீவர் யார் என்றால் குதிரை போன்ற முகம் கொண்டவர் என்பது பொருள். குதிரை முகம் கொண்ட அரசன் ஒருவன் பெயர் ஹயக்ரீவன். ஹயக்ரீவனுக்கு ஹயக்ரீவனை தவிர வேறு யாராலும் மரணம் ஏற்படக்கூடாது என தேவி பராசக்தியிடம் வரம் பெற்றவன். அதனால் ஆணவம் கொண்ட ஹயக்ரீவன் பூவுலகில் பெரும் அட்டகாசம் செய்து வந்தான். அவனை அழிக்க ஒருவராலும் முடியவில்லை. இதனால் ஸ்ரீமன் நாராயணன் பரிமுகம் கொண்ட ஹயக்ரீவனாக அவதாரம் எடுத்து அவனை அழித்தார். அவன் கொண்டுள்ள வேத மறைகளை மீட்டுக் கொடுத்தார். செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோயில் 500 ஆண்டுகள் பழமையானது. அருள்மிகு தேவநாத பெருமாள் கோயில் யோக ஹயக்ரீவர் திருக்கோயில். இங்கே யோக ஹயக்ரீவர் 4 திருக்கரங்களுடனும் சங்கு சக்கரதாரியாக யோக நிலையில் காட்சி தருகிறார். இத்தலத்தில் கல்வியில் சிறந்து விளங்கவும், ஞாபக சக்தி அதிகரிக்கவும், தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறவும் வழிபாடு செய்யப்படுகிறது. யோக ஹயக்ரீவருக்கு விசேஷமான நாள் புதன்கிழமையாகும். அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஹயக்ரீவருக்கு பிடித்த மாலை ஏலக்காய் மாலையாகும். அதை வாங்கி சார்த்தினால் கல்வியில் முன்னேற்றமும் ஞாபக சக்தியும் கூடும் என்பதுடன் தேர்வு எழுதும்போது துணை நிற்பார் என்பதால் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரி மாணவ மாணவர்கள் ஹால் டிக்கெட் வாங்கிய கையோடு தேர்வு எழுதப்போகும் பேனாவுடன் இங்கு வந்து ஹயக்ரீவரின் பாதத்தில் வைத்து அவரது ஆசீர்வாதத்துடன் எடுத்துச் செல்கின்றனர்.
பல ஆண்டுகளாக மாணவ மாணவியர் வந்து ஹயக்ரீவரை வணங்கி பலன் பெற்றதாலும் தேர்வு நேரத்தில் ஹயக்ரீவரை தரிசனம் செய்ய ஏராளமான மாணவ மாணவியர்கள் படையெடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் என்ற கோயில் பெயர் பெற்றது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்க கூற வேண்டிய ஹயக்ரீவர் மந்திரம். இம்மந்திரத்தை கூறுவதன் மூலம் கல்வியில் சிறந்து விளங்குவதோடு மட்டுமல்லாமல் உடல் மற்றும் மனம் தூய்மையடையும். ஹயக்ரீவர் மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. இந்த மந்திரத்தினுடைய பொருள், ஞானத்தில் சிறந்து விளங்குபவரும் தூய்மையான தேகம் கொண்டவரும் அனைத்து விதமான கல்விக்கும் கலைகளுக்கும் ஆதாரமாக விளங்குபவருமான ஸ்ரீ ஹயக்ரீவரை நான் வணங்குகிறேன் என்பதுதான் இதன் அர்த்தம். மீண்டும் ஸ்லோகம் உங்களுக்காக ஒருமுறை. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. மாணவ மாணவிகள் அருகிலுள்ள ஸ்ரீ ஹயக்ரீவர் சந்நிதி இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் சென்று நெய் தீபம் ஏற்றி மலர்களை சூட்டி சிறிது குதிரை கொள்ளை நிவேதனமாக வைத்து வழிபட கலையில் இருந்து வரும் அனைத்து தடைகளும் விலகும். அதோடு நீண்ட காலமாக இருந்து வரும் நோய்களும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளும் நீங்கும். மேலும் நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற தீய சக்திகளின் பாதிப்புகளும் நீங்கும். கோவிலுக்கு செல்ல இயலாத மாணவ மாணவிகள் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டில் ஹயக்ரீவர் படமோ அல்லது மகாவிஷ்ணு படமோ அல்லது ஹயக்ரீவரை மனதில் நினைத்து கொண்டோ நெய் தீபம் ஏற்றி அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஏதேனும் பழம் ஒன்றை நிவேதனமாக வைத்து இம்மந்திரத்தை 12 முறையோ 48 முறையோ அல்லது 108 முறையோ கூறி வழிபடலாம். மந்திரத்தை சொல்ல இயலாதவர்கள் காதால் கேட்டோ வழிபடலாம். Padmam யூடியூப் சேனலும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு தேர்வில் வெற்றி பெற நல்ல மதிப்பெண்கள் பெற வாழ்த்துகிறது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காலை 7:30 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும்.